சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு, கிளம்புறாங்க ஐயா.
வணக்கம்.
சரி போங்க. காலையிலே வர சொன்னால் ராத்திரி நேரத்தில் வந்துருக்கீங்க.
செஞ்ச வேலை பாக்கி இருந்தது, முடிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சுங்க ஐயா.
சரி, ரூமில் தங்கிங்க. சொல்லாத பேசாத போயிடாதீங்க. காலையில் வந்துடுறேன்.
வாடா போய் படுப்போம்.
என்னண்ணே ஏதோ இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடுது சார். ஃபேன் ஓடுது சார்.
சுவிட்சு போடாமல் போயிருப்பாருடா. உடம்பெல்லாம் அசதியாக இருக்கு, வந்து படுடா.
சார் சார்
ஏன்டா தூங்க விடாம ஆக்குற?
சார் சார் பயமா இருக்குது சார், எழுந்திருங்க சார். சார் தண்ணி கேன்ல இருக்கிற தமிழ் ஆடுது சார்.
நீ ஆட்டியிருப்படா.
சார் பிரிண்ட் மிஷின்ல கத்த கத்தியா காத்துரு வருது சார்.
இங்க பாருங்க சார், சிஸ்டம் தானா ஆன் ஆகுது.
சார் பேய் சத்தமா கேக்குது சார். ஐயப்பன் பாட்டை போடுங்க சார், சீக்கிரம் வாங்க போடுங்க சார்.
பயப்படாதடா, போடுறேன்.
மூல கணபதியே சுவாமி ஐயப்பா, காந்தமலை ஜோதியே சரணமையப்பா.
சார் ஐயப்பன் பாட்டுக்கு பேய் ஆடுது சார்.
கன்னி மூல கணபதியே சுவாமி ஐயப்பா, காந்தமலை ஜோதியே சரணமையப்பா.
சார் அங்க பாருங்க சார், பேய் ஆடுது. என்ன சார் பேயா இல்ல காட்டு மிராண்டியா? சார் நாலா பக்கமும் பேய் கத்துது சார். பாட்டை நிறுத்துங்க சார்.
என்னடா இது, இங்கே என்னென்னமோ நடக்குது.
யாருடா நீங்க? ஏன் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
பேய் சார், எங்களை ஒன்றும் பண்ணிடாதீங்க, நாங்கள் பெயிண்ட் அடிக்க வந்தவங்க.
பெயிண்ட் அடிக்க ஏன்டா என் வீட்டுக்கு வந்தீங்க?
சார் நாலா பக்கமும் பேய் கத்துது சார். என்ன சார் பேயா இல்லை காட்டு மிராண்டியா?
டேய் என்னடா இது, நாலா பக்கமும் கத்துது.
சார் பேய் இருக்கு சார். பேய் சார், பேய் சார், எங்களை ஒன்றும் பண்ணிடாதீங்க, ஒன்றும் பண்ணிடாதீங்க. பெயிண்ட் அடிக்க வந்தவங்க, பெயிண்ட் அடிக்க வந்தவங்க.
பெயிண்ட் அடிக்க ஏன்டா என் வீட்டுக்கு வந்தீங்க?
எதுக்குடா என் வீட்டுக்கு வந்தீங்க?
சார் வந்துடுங்க சார், போயிடுவோம்.
தப்பிச்சிட்டீங்களா?